இந்த குரூப் 2 and 2A mains வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருந்தாங்க. அப்போது சார் என்ன சொன்னார்னா, சத்யா நம்ம இந்த 8 ஸ்டூடெண்ட்ஸுமே நம்ம வந்து சர்வீஸ் வாங்க வைக்கணும், அது நம்மளோட டார்கெட்டு, அதுக்கு வந்து ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ சார் தான் ஒரு பிளான் பண்ணி கொடுத்தாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேரில் வந்து 7 பேர் சர்வீஸ் வாங்கிட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது அண்டு கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு பொன்னையா சார், பாண்டியராஜன் சார், சீனிவாசன் சார்லாம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த சப்போர்ட்னால தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எக்ஸாமும் ஒரு கன்சிடர் அமௌண்ட்டில் கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுவுமே ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ என்னோட சக்ஸஸ் பார்த்தீங்கன்னா குரூப் 2 and 2A இந்த வாட்டி ரெண்டுமே கிளியர் பண்ணியிருக்கேன். என்னுடைய குரூப் 1 மெயின்ஸுக்கு அப்புறமா ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலைன்னு சொல்லலாம். பர்சனலாக நிறைய இஷ்யூ இருந்துச்சு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சார் தான் எனக்கு கூட ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். எப்படி சொல்கிறதுனா, அவர் உங்களுக்கு யாரும் இல்லை, நான் உங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். அது வெறும் வார்த்தையில் மட்டும் சொல்லாமல், நான் ஒரு 1 மணிக்கு கால் பண்ணாலும் எனக்கு இந்த பிரச்சனை சார் அப்படின்னு சொன்னால் அவர் என்ன பண்ணுவார்னா உடனே ஃபோன் அட்டன் பண்ணுவார். இப்போ பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய பர்சனல் இஷ்யூ ஒன்று இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு பொங்கலுக்கு ஊருக்கு போயிருந்தார். ஸோ உடனே என்ன பண்ணிட்டாருன்னா ட்ரெயின் புக் பண்ணிவிட்டு முன்கூட்டியே அவர் எனக்காக வந்துட்டு அந்த அந்த என்ன சொன்னதான் ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுத்தார். ஸோ ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, எனக்கு பர்சனல் இஷ்யூவாக சரி, நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் கண்டிப்பாக உங்களுக்கு யாரும் இல்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, கண்டிப்பாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி என் கூடயே இது வரையும் இருந்துட்டு இருக்காரு. ஸோ அவர் கூட இவ்வளோ நாள் நான் ட்ராவல் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். அண்ட் கடைசியாக வந்து ஒரு விஷயம், ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இந்த 2025 அட்மிஷன் வந்து டிஎன்பிஎஸ்சி அண்ட் யூபிஎஸ்சி பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஒரு நந்தகுமார் சார், அப்புறம் நான், சிபி சார்லாம் என்ன பண்ணோம்னா ஒரு டிசிஷன் எடுத்தோம். சீரியஸாக சில ஆஸ்பிரன்ஸ் இருக்க மாட்டாங்க, அதனால் ஒரு மினிமம் ஃபீஸ் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஸ்டூடெண்ட் வந்தாங்க, ஒரு பொண்ணு வந்தாங்க. அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் சொல்லிட்ட பிறகு சாரை போய் அவங்க மீட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. சரி, நான் அதுக்கப்புறம் உள்ளே போனப்போ சார் என்ன சொன்னார்னா, அட்மிஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அட்மிஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னபோது ஃபீஸ் வேண்டாம் அப்படின்னாரு. எதுக்கு அப்படின்னா, அப்பா இல்லாத பொண்ணு, நம்ம தான் மாரல் சப்போர்ட்டாக இருந்து அவங்களுக்கு வந்து சர்வீஸ் வாங்கி கொடுக்கணும் சொல்லிட்டு. ஸோ சிபி சார் வந்து அவ்வளோதான், அந்த மாதிரி ஒரு பண்புள்ள மனிதர் தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சிபி சாருக்கு உண்மையாக இருக்கீங்க அப்படின்றது உங்களோட விருப்பம். ஆனால் உங்களுடைய கனவுகளுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமியும் சரி, சிபி சாரும் சரி, உங்களுக்கு என்றைக்குமே துணையாக இருப்பாங்க. Thank you.